ஜெயங்கொண்டம் அருகே அரசு பள்ளியின் உள்ளே புகுந்து தலைமை ஆசிரியருக்கு VCK நிர்வாகி கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே ஆண்டிமடம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் புகுந்த VCK நிர்வாகி பாக்கியராஜ் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் குறைந்த மதிப்பெண் எடுத்த தனது மகனுக்கு கேட்கும் பாடப்பிரிவை தருமாறு தலைமை ஆசிரியர் தமிழ் முருகன் என்பவரிடம் கேட்டுள்ளார். அதற்கு தலைமை ஆசிரியர் மறுக்கவே ஆத்திரமடைந்த VCK நிர்வாகி பாக்கியராஜ் மற்றும் அதே கட்சியை சேர்ந்த வேலு ஆகியோர் தலைமை ஆசிரியரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் நான் கேட்கும் பாடப்பிரிவை மகனுக்கு தரவில்லை என்றால் கொலை செய்து விடுவேன் என பாக்கியராஜ் தலைமை ஆசிரியர் தமிழ் முருகனை மிரட்டியதோடு தாக்கவும் முற்பட்டார்.
கூப்பிடுங்க நீங்க.
போட்டு வராங்க.
ஆ, கூப்பிடுங்க.
என்னது?
ஆ, கொலை கொலை கொன்னா போங்க. நீ என்ன சொல்றீங்க? ஆ?
வேற என்ன என்ன
அம்மா தலித்து நல்லா பேசுறீங்க, தலித்து நல்லா பேசுறேன். கூப்பிடு, கூப்பிடுங்க. ஸ்டேஷன்ல வா, போங்க போங்க. எது என்ன கேட்டா?
மாட்டிட்டு போறான்.
அம்மா வெளியில ஏய் உங்க இரநூத்தி சக்தி முன்ன நாலு பர்சன்டேஜ் மார்க் லிஸ்ட் கொண்டு வா நீ, கொண்டு வா நீ, தேவனை கொண்டு வா நீ, கொண்டு வா நீ. நீ தலித்து நல்லா பேசிருக்க நீ. ஆ? தலித்து நல்லா பேசுறியா? கூப்பிடு கூப்பிடு. தலித்து நல்லா பேசிருக்க நீ.
இப்படி வாங்க.
வா. ஆ. ஏய்,
என்னது?
என்ன கொலை பண்ண
இதனால் அதிர்ந்து போன ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பாக்கியராஜை பெரும் போராட்டத்திற்கு பின் வெளியே இழுத்து வந்தனர். பள்ளிக்கு எதிரிலேயே காவல் நிலையம் உள்ள நிலையில் அதன் அருகிலேயே பாக்கியராஜ் கடும் ரகளையில் ஈடுபட்டார். போலீசில் புகார் அளித்துக்கொள், எனக்கு பயம் இல்லை என திமிராக பேசியதோடு தொடர்ந்து தலைமை ஆசிரியருக்கு மிரட்டல் விடுத்த வண்ணம் இருந்தார்.
ஆமா, சொன்னதான் சொன்னதான். இப்ப தலித்து தான் கொடுக்க மாட்டாங்க, தலித்து தான் கொடுக்க மாட்டாங்க. பேசுதான் பேசுதான், தலித்து தான் கொடுக்கணும்.
இதுகுறித்து பள்ளி ஆசிரியர்கள் புகார் அளித்தும் ஆண்டிமடம் போலீசார் பாக்கியராஜ் மற்றும் வேலுவை நடவடிக்கை எடுக்க தயங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.